Welcome to another episode of Moni and Mapla. Same costume. ஏன்னா இங்கே ஒரே நாளை சுற்றி பார்க்க பதா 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 பதன்னு ஏரியா இருந்துங்கன்னே இருக்கு.
அதனால நாங்க ரெண்டா பிரிச்சுட்டோம்.
ஆமாம், இப்போ போ
வாக்கிங் ஸ்ட்ரீட் பார்த்துருப்பீங்க, வாக்கிங்லேயே ஃபுட் ஸ்ட்ரீட் பார்க்குறீங்களா?
எங்கால் லோக்கல் ஆள் ஒரு ஆள் சிக்கியிருக்காப்புல. தம்பி வாங்க அண்ணன் லைஸாக சரக்கு உருட்டி தரேன், சாப்பிட்டு போயினே இருங்க அப்படின்னு இருக்காரு.
ஆமா, அவர் என்னென்னமோ டிஸ்பேர் சொல்றாரு, அதை போய் கேட்கறதுக்கு நமக்கு தெரியாது.
ஆமாம்,
அதனால அவரே அள்ளி போட்டு போலான்னு சொல்லிட்டு அவரே நாங்க வர சொல்லியிருக்கோம்.
அவரே கூட அள்ளி போட்டு வா மச்சான் போய் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுற அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் கையை பிடிச்சிருக்கேன்.
இழுத்து உள்ள போற.
பாப்பா என்ன சொல்றாரு, இது பண்றாரு, என்ன மாதிரி பண்ணி தராருன்ட்டு.
Okay,
அவருக்காக தான் வெயிட்டிங்கு. வந்தாருன்னா நேராக ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போனோம்னா ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்குது. வல்லு வதக்குன்னு அள்ளி தின்னமா உடம்பு ஏற்றணுமான்னு போய்க்கினே இருக்கணும். பார்க்க லோக்கல் கை எங்கே இருக்காரு பார்ப்போம். இதுதான் தலைவன் இறக்கியிருக்கோம்.
crocodile
இவர் தான் எங்கள் தலைவன்.
Yeah.
பார்த்தீங்களா மச்சான் புதுசாக ஒரு tell hi
tell hi,
Hi สวัสดี ครับ Yeah.
meet Ken.
<laughs> Oh,
he's Ken.
வணக்கம்டா மாப்பிளை.
இவர் தான் எங்களை எங்கே கூட்டு வந்திருக்கான் பார்த்தீங்கன்னா, நேராக வந்த உடனே வா மச்சான் நேராக உன்னை முதல்ல கறி சாப்பிட்டு கூட்டு வந்திருக்காரு நம்ம ஆள்.
வந்த உடனே முதல கறி வாங்கி தரேன்னு கூட்டிட்டு வந்துரு.
பார்த்தீங்களா,
நான் கூட ஏதோ ஆமை குஞ்சுன்னு நினைச்சேன், கடைசியில விட முதல்ல கொஞ்சம் பொரிஞ்சு வச்சிருக்காங்க.
புலியோட வாலே இவ்வளவு பெருசா இருந்ததுன்னா புலியோட பல்லு எவ்வளவு பெருசா இருக்கும்.
this is the right shop.
Really people eat this?
yeah, so many Indian tourists really enjoy.
Indian, he came to eat uh, crocodile food only.
Yes.
Ah, really?
He wants crocodile food, that's why he came.
<laughs> You should try this one. Uh, so many uh, Indian tourists told me uh, uh, crocodile, crocodile, crocodile meat like the chicken, like the chicken.
hmm chicken.
It will be nice.
I never, I never try, but the tourist told me. <laughs>
இவர் இவர் லோக்கல் கை, ஆனால் இவர்
You don't eat?
No, I never try.
சாப்பிட்டதே கிடையாதாம்மா இதை.
He will eat.
I will definitely eat.
இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு அமைக்கிறேன்.
Is this is a right shop or we can try another one?
Yeah, yeah, no, only this one.
This one
Yeah, in in the market, uh, most of the market only one, only one.
only one.
Yeah, only
Oh,
Okay, okay.
one.
இங்க இருக்கிறதுலே இந்த ஒரே ஒரு ஷாப் தான் இருக்கு. பாத்தீங்களா, இந்த மாதிரி முதல்ல அடுத்து வச்சிருக்காங்களா.
இதுல பாரு, ஒரு நிமிஷம் இங்க காட்டுங்க வா. Size S, size M, size L.
ரெண்டாயிரம் கோடி இருந்தாலும் நான் தின்னு தான் தருவேன்.
வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இதுல எஸ் வேணுமா, எம் வேணுமா, எல் வேணுமா?
எஸ் எஸ், ஏன்னா நான் அவ்வளோ தான் சாப்பிட போறேன், நீங்க யாரும் சாப்பிட மாட்டீங்க, அதனால நான் மட்டும் சாப்பிடுவேன்.
வாய்ப்பே இல்ல ராஜா.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம மோனிக்கு தான் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து இங்கிட்டு வருவோம். First will try another one.
வேணாம், நீயே தின்னு, எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு.
Yeah, yeah. You can try. You can check. It's okay.
okay,
Yes, we can try last. Colour கலராக ஃப்ரூட்ஸு அது இதுன்னு பதா பதான் இருக்கு எல்லாம்.
Because I'm not sure now, maybe another, but uh, this one the first one, original one.
இந்த இந்த பக்கம் ஃபுல்லாக மோனிக்கு. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம ஐட்டம் ஃபுல்லாக நான்வெஜ்ஜு. கச கச கசான்னு வா தலைவா வா தலைவான்னு எல்லாம் பார்க்கலாம்.
இங்கேயே வச்சிருக்காங்க பாவா crocodile.
நீங்கள் மாம்சம் அப்படி நீங்களும் இதை பார்த்துக்கலாம். சரிங்களா?
பாவா இங்க வந்து பாரு, ஒரு நிமிஷம் இங்க பாரு, இங்க வந்து காட்டேன்.
இது என்னது?
இங்க வந்து குட்டி கியூட் கியூட் பொம்மை போட்டிருக்காங்க.
ஆ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆ ஆண்டி பார்த்துக்கோங்க, அவங்க பொண்ணு தான் பீஃப் பீஃபும் பேசின்னு இருக்கான்.
பிபிக்யூ பீஃபா, அதுக்கு பொம்மை பாருங்க. நாலால பிபிக்யூ போர்க்கான், அதுக்கு பொம்மை பாருங்க.
ஃபோர்க்கு
பிபிக்யூ சிக்கன், அதுக்கும் பொம்மை பாருங்க. கொக்கடைலுக்கு பொம்மை கிடைக்கல, அதனால வெறும் வெறும் கொக்கடையில் எழுதிருக்காங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சூப்பர் போ.
இது ஏதோ மீனை வந்து அப்படியே கல்லுல போட்டு உப்பு போட்டு தேய்ச்சி வச்சிருக்கான்.
ஃபிஷ்ஷு பெரிய பெரிய ப்ரானு,
அப்புறம் பெரிய ப்ரான்ஸா அப்படியே தான் வச்சிருக்காங்க.
டைகர் ப்ரான்ஸ் அது எல்லாம் வதா வதான்னு இருக்குது.
ஆமா நட இதெல்லாம் எப்படிடா சாப்பிடுவ?
மோனே புருஷன் வல்லு வதங்க அடிச்சு பார்த்தது இல்லையா? இன்னைக்கு பாப்ப மாமே, இன்னைக்கு பாப்ப மாமே.
ம்
ரைட்லா ரைட்டு.
பாக்குறேன் பாக்குறேன்.
அதுக்கு தான் இங்க குளிச்சதே, மற்றபடி வேற எந்த விஷயங்களுக்கும் இல்லை. இந்த விஷயத்துக்காக முதல் தாய்லாந்துக்கு ஒத்துக்கிட்டதே.
எதுக்கு இந்த முதல்ல கறி தின்றதுக்கா?
ஆனா கா அவ என் மா என் மாமா நினைச்சிருப்பாரு, சரி மச்சான் பெரிய ஆளு போல தாய்லாந்து போகணும் குளிச்சின்னு இருக்காரு, அங்க போய் நிறைய பொண்ணுங்களை பார்ப்பாரு, நிறைய உசார் பண்ணி வைப்பாரு, நம்ம அடுத்த டைம் போவோன்ட்டு.
ம் அவன் சோறு இடமா பார்த்துன்னு இருக்காங்க.
சாப்பிட்ற இடமா சாப்பிட்ற இடமா பார்த்து வச்சிருக்கேன். ஃபுல்லாத்தையும் ட்ரை பண்றேன், அடிச்சு நொறுக்கிறோம் இன்னைக்கு.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
ஃபோர்க்கு அப்படியே அடுத்து அடுத்து அடுக்கி வச்சிருக்காங்க. ஆனா பசங்க ஹெவியா இருக்கணும்.
இங்க வாங்க, இங்க நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான விஷயத்த காட்டுறேன்.
பாத்தீங்களா?
பெரிய சைஸ் பல்லிங்க சுத்தின்னு இருக்கு.
பத்து நமக்கு பிடிச்ச ஐட்டம் முதல்ல பிடிக்காது, ட்ரை பண்ணி பார்க்கணும். சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும் பிடிக்குமா பிடிக்காதுன்ட்டு.
ஏய் சிறுக வேணாம், கண்டதையும் தின்னு ஏதாவது ஆயிடுச்சுன்னா முதல்லலாம் விஷம்.
ஏன் ஒன்றும் ஆகாது, நம்ம பாடி எல்லாம் தாங்கும். யார் சொன்னா இப்படி சொல்ற?
நான் தான்
நீங்க தான் விஷம். எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்க்கணும். மனுஷனா பிறந்தா எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்க்கணும்.
போலே போலே காலி.
ஒரு இளநீ அறுபது ரூபா, நாங்கள் ரெண்டு அந்த ரெண்டு நூறுரூவாய் தருவேன்னு கேட்டேன். சரி அப்படின்னு பார்த்துன்னு இருக்காங்க.
ஓகே
ஓகே thank you. எங்களை அவங்கள ஏமாத்துனாங்களா, நாங்கள் அவங்கள்ட்ட ஏமாந்துட்டோமான்னு ஒன்றும் தெரில. எல்லாம் சிரிக்கிறாங்க எங்களை பார்த்து. இவங்களுக்கு இருபத்தெட்டு டிகிரியே வந்துட்டு சூடாக இருக்குன்றாங்க.
சூடா இருக்கும். இவங்களெல்லாம் துபாயில கூட்டு போய் பொரிச்சு வறுத்து எடுக்கணும்.
துபாயில கொண்டு வச்சு வருத்தமா தெரிஞ்சு போயிடும். மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்கறது தாய் பாக்ஸிங். ஆமா நம்மகிட்ட கேட்குறாரு. நமக்கு
That guy is Westerner.
இந்த black trouser ah
The black is Thai. Black Thai. The white one is a Westerner. Fran Francesco.
Francisco
His name Francesco. Fran Francesco.
ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, அது நமக்கு சம்மந்தம் இல்லை, நமக்கும் சண்டைக்கும் கிடையாது. இப்போ நாங்கள் வந்து நானும் மோனி பிளாகர் கிடையாது, இவரும் நானும் தான் பிளாகர், சரிங்களா?
லாகர்
நாங்கள் ரெண்டு பேரும் இளநீ குடிச்சுட்டு இருக்கோம் காதல் பண்ணிக்கின்னு.
Tete, Teresmai, Emresmai.
இங்கே இளநியே வந்து சரக்கு மாதிரி இருக்கு, பதினி மாதிரி இருக்கு. நம்ம யூஸ்வலாக ஊரில் சொல்லுவாங்களா பதினி மாதிரி, அந்த மாதிரி இருக்கு.
ஏன் டேஸ்ட் ஒரு மாதிரி சாராயம் மட்டும் இருக்கு லைட்டா?
It's feel like liquor. Yes, liquor liquor drink.
Really? Yeah, I know, I know. This one, ah,
Yes.
எல்லாரும் டீல புதினால போடுவானுங்க, நம்ம கொஞ்சம் போதைக்காக கஞ்சாயில போடுறோம். அரை மணி நேரத்துல போயிடும்.
Are you married? Single?
we not married in here.
ஓஹோ.
நான் நம்ம புள்ளனா இது.
Bachelor life is good, married life is good.
He is married.
What do you think?
Both of good. It, it depends on the people.
Both are good.
Yeah, nice, good one.
On yeah.
<laughs>
You are very nice person. பொழைக்க தெரிஞ்ச மனுஷன் கரெக்டாக ஆன்சர் பண்றாப்புல.
ம்
எப்படி ஆன்சர் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு.
கார்த்தியெல்லாம் இங்க கூட இருந்தா கல்யாணமே பண்ணிருக்க மாட்டான்.
ஆமா, தயவு செஞ்சு நல்ல வேளை கல்யாணம் முடிச்சுட்டு வரீங்க நீங்களாம். கல்யாணத்துக்கு முன்னாடி வந்துருந்தீங்க,
வந்திருந்தா இந்த இன்ஸ்பிரேஷன் ஆகி இங்கே கார் ஓட்டி பொழைச்சிருப்பான்.
நான் இங்கேயே இருக்கேன். அப்படி இவர் என்ன சொல்றாருன்னா, இங்க கல்யாணமே முடிக்க மாட்டோம், ஜாலியா இருக்கும் அப்படின்றாரு.
ம்
கரெக்டு தானே?
ஏய் வண்டி எடுக்கடா.
Pure non vegetarian, no veg.
Uh, yeah.
I only eat non vegetarian, she only eat vegetarian, but we both are married.
Uh, <laughs> no need to marry actually. <laughs> You can live in Thailand.
குத்துரு இவரை வன்மையா நான் கண்டிக்கிறேன்.
பாத்தீங்களா, இந்த மாதிரி முதலக்கறி, மீன், ப்ரான்லாம் வச்சுட்டு எப்படி வெஜிடேரியன் சாப்பிட்டீங்க வாழ முடியும்? வெஜிடேரியன்ஸ் வந்தீங்கன்னா தமிழ் ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஃபர்ஸ்டே கண்டுபிடிச்சு வாங்க. ஏன்னா இங்கே ரொம்ப அக்கப்போரா இருக்கு.
போனா இந்தியன் ரெஸ்டாரண்ட் மட்டும்தான் போகணும். அது தவிர இங்க வேற எங்கேயுமே உங்களுக்கு வெஜ் கிடைக்காது.
ஆமாம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள்
இங்க நான் கடை எல்லாமே பார்த்துட்டேன். இது த இது மட்டும் தான் வெஜ்ஜுங்க. இது போக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும்தான் இருக்கு.
இப்போ நான் நேரடியாக முதல்ல கறி அங்கேயே தின்றுப்பேன், குத்து விழுகும். அதனால இவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கம்பெனி கொடுத்துட்டு முதல் கறி போய் லபக்கு லபக்குன்னு அடிச்சுட்டு.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
கார்த்தி மாம்ஸ், நீங்கள் வந்து இவர மாதிரி வாழ்ந்து ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்க. கல்யாணத்தெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிட்டு, ஐ மீன் கல்யாண வாழ்க்கை இருக்கட்டும், அதை ஒன்றும் பண்ண வேணாம்.
இந்து வண்டி உன்னை கொட்டுக்காவே வச்சிருவாங்க.
ஒன் வீக் இங்கே வந்து ஜாலியாக இவரோட number Ken number phone number என்கிட்ட இருக்கு, நான் தரேன். ஜாலியான மனுஷன் மச்சான், நம்ம ஆள் தான். போட்டு விட்டோன்னா முடிஞ்சுச்சு. எல்லா இடத்துக்கும் கசுக்கு கசுக்கு முட்டு போவாப்புல, டசுக்கு டசுக்குன்னு எல்லாம் முடிஞ்சிடும். சரியா?
ஏய் அழாம பேசுறா. ஹலோ, இப்ப அழுதாவே இல்ல நான்.
முதல்ல கறிக்கு பல் பை பல் பை பல் பை.
ஆமாம், ஏன்னா இப்போ எவனோ சூனியம் வச்சுட்டான். இவன் கென்னு வந்து அவசரமாக கிளம்பணும் டிரைவரு, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அதனால் இப்போ டாக்ஸியில் போகணும் அப்படின்னா எனக்கு அதுக்கு வேறு அதிகமாக செலவாகும். எனக்கு வேறு லைட்டாக காய்ச்சல் அடிக்கிற மாதிரி ஒரு டர் விடுது. இதை தின்னு நாளைக்கு நாளை இன்னைக்கு போய் டேப்லெட்டை போட்டு உடம்பு ரெடி பண்ணிட்டு நாளைக்கு வந்து அடிக்கிறேன்.
தேவையில்லாம முதல்ல தின்னுட்டு ஏதாவது வாந்தி பேதி ஆயிடுச்சு.
இப்போதைக்கு தின்னா மாட்டிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏதாவது தின்னு ஏதாவது ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரு வாரம் இங்கே தான் இருப்பேன்.
இங்கே தானே இருக்க போறோம், சாப்பிடுவோம் சொல்லலாம்.
ஒரு நாள் உடம்பை தேர்த்திட்டு வந்து சாப்பிட்றேன். ஆனால் இன்னைக்கு இட்லியும் கிடைக்காது. ஆனால் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது புதுசு புதுசாக ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு.
இட்லி எல்லாம் தர மாட்டாங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். போகிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பீஸ் ஆச்சும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேவா?
Okay, see you in next.
tata, பாய் பாய். அடுத்த எபிசோட் சந்திக்கிறோம்.